அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கட்சியை மேலும் உடைக்க வேண்டாம், செங்கோட்டையனுக்கு சசிகலா அட்வைஸ். அதிமுகவின் நலனுக்காக எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்கவும் தயார் சசிகலா. அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் சமீப காலமாக போர்க்கொடி உயர்த்தி அவருக்கு எதிராக செயல்பட்டு வந்தார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கி இரண்டு நாட்கள் வரையிலும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு இணையாமல் தனித்து செயல்பட்டு வந்தார் செங்கோட்டையன். ஒரு மாத காலமாகவே செங்கோட்டையன் அதிமுகவின் எந்த நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளாமல் இருந்தார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி பங்கு பெறும் அனைத்து நிகழ்வுகளையும் புறக்கணித்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை குறிப்பிடுவதை கூட தவிர்த்து வந்தார். செங்கோட்டையனை சமாதானம் செய்ய ஆறு பேர் கொண்ட குழுவை அமைத்தார் எடப்பாடி பழனிசாமி. அந்த குழுவினுடைய சமாதானத்தையும் செங்கோட்டையன் இறுதி வரையிலும் ஏற்காமல் தனித்தே செயல்பட்டு வந்தார். சபாநாயகர் அப்பாவு, ops போன்றவர்களோடு ஆலோசனையும் நடத்தி வந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் சபாநாயகர் அப்பாவிற்கு எதிராக அதிமுகவின் சார்பில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த தீர்மானத்தின் பொழுது செங்கோட்டையன் அதிமுகவிற்கு ஆதரவாக வாக்களித்து அதிமுகவோடு மீண்டும் இணைந்தார். தற்பொழுது செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமியும் சமாதானமாகிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. செங்கோட்டையன் இதனால் வரையிலும் எதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நடந்து கொண்டார் என்ற கேள்விக்கு அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதிமுக வலிமை இல்லாமல் உள்ளது, வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் மட்டுமே அதிமுகவிற்கு எதிர்காலம் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க மறுத்து வருகிறார். அதிமுகவை ஒருங்கிணைக்கும் வரையிலும் நான் இதுபோன்றுதான் செயல்படுவேன் என செங்கோட்டையன் கூறியிருந்தார். ஆனால் திடீரென செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியோடு சமாதானமாகி இருப்பதற்கு காரணமே சசிகலா தான் என சசிகலாவின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். அதாவது செங்கோட்டையனிடம் தொலைபேசியில் பேசிய சசிகலா அவர்கள், அதிமுக ஏற்கனவே பலவீனமாக உள்ளது, என்னை வெளியேற்றி விட்டார்கள், டிடிவி தினகரன் தனி கட்சியை நடத்தி வருகிறார், ops தனித்து செயல்பட்டு வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவின் மூத்த உறுப்பினரான நீங்களும் கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டால் அதிமுக மேலும் பலவீனப்பட்டு போகும், மேலும் ஒரு பிளவு தேவையில்லை. அதிமுக என்ற கட்சியை வளர்க்க கட்டிக்காக்க அம்மா அவர்கள் எப்பாடுபட்டார்கள் என்பது நமது அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் அதிமுக உடைந்து பலவீனப்பட்டு போவதை நான் விரும்பவில்லை. நீங்கள் கட்சிக்குள் சமாதானமாக இருப்பதையே நான் விரும்புகிறேன் என கூறியதாக சொல்லப்படுகிறது. அதனை ஏற்றுத்தான் செங்கோட்டையன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமியோடு சமாதானமாகிவிட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது.
இது போன்ற சூழ்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் உத்தரமேரூர் பகுதியில் செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரான திரு வைகை செல்வன் அவர்கள், அதிமுக எடப்பாடியார் பழனிசாமியின் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதிமுக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். எடப்பாடியாரின் தலைமையை ஏற்க அனைவரும் தயாராக உள்ளார்கள். குறிப்பாக சசிகலா கூட எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்று கட்சிக்குள் இணைய ஒப்புக்கொண்டு விட்டார். மிக விரைவில் அது நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் ops மற்றும் அவரது அணியையும் மிக விரைவில் கட்சிக்குள் இணைப்போம். அது குறித்த அறிவிப்பு மிக விரைவில் வெளியாக உள்ளது. தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அது குறித்த அறிவிப்புகள் வெளியாகும். தேர்தல் நடைபெற இன்னும் ஓராண்டுகள் உள்ள சூழ்நிலையில் தற்பொழுதே அது குறித்து பேச வேண்டாம் என்றுதான் அதிமுகவினர் அமைதியாக இருந்து வருகிறார்கள் எனவும் அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். இது பற்றி அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளிடம் பேசிய போது, எடப்பாடி பழனிசாமி இதுவரையிலும் இணைப்பிற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ஒருவேளை அப்படியே அவர் ஒப்புக்கொண்டால் ops மட்டும் கட்சிக்குள் இணைக்க ஓரளவிற்கு ஒப்புக்கொள்ளலாம். மற்றபடி சசிகலாவை கட்சிக்குள் இணைக்க அவர் இன்னும் தயக்கத்திலேயே இருந்து வருகிறார். அவர் ஒருபோதும் சசிகலாவை கட்சிக்குள் இணைக்க மாட்டார் என்றே நாங்கள் கருதுகிறோம். ops எந்த பதவியும் தேவையில்லை என்பதனால் இறுதி நேரத்தில் அவரை கட்சியில் இணைக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு தயக்கத்திலேயே இருந்து வருகிறார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.